வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். தேசப்பிதா காந்தியடிகளின் வழியில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவோம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். தூய்மையே சேவை இயக்கம் வெற்றி பெறுவதற்கு மத்திய அரசின் அனைத்து துறைகளும் ஒத்துழைப்பு நல்கியதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் கீழ் 6 கோடி பெண்கள் உட்பட 9 கோடிக்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றுள்ளனர். தொழிலாளர் அரசு ஈட்டுறுதி திட்டத்தின் பயனாளிகளின் சட்ட ரீதியான பிரச்சினைகளுக்கு நீதிமன்றத்திற்கு வெளியே சமரச தீர்வு காண்பதற்கான திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸ் ஆட்ட நேர இறுதியில் 2 விக்கெட் இழப்பிற்கு 121 ரன் எடுத்துள்ளது.